இதுவரை நீங்கள் கண்டுகளித்த தமிழ் அகம் டிவியின் புதியதோர் பரிணாமம் அறம் தமிழ். தமிழ் அகம் டிவி இனி அறம் தமிழ் என இயங்கும். அறம் என்னும் ஒரு சொல் தர்மம், ஒழுக்கம், நோன்பு, தவம், ஆச்சாரம், சமயம், நேர்மை என பல அர்த்தங்களை உள்ளடக்கியது. இந்த அறம் தமிழ் சேனல் அரசியல், அறிவியல், கலை, இலக்கியம், ஆன்மீகம் என மக்களோடு நெருங்கி தொடர்புடைய பல்வேறு தளங்களை குறித்த நேர்காணல்களும் செய்தி தொகுப்புகளும் நேரலைகளும் தொடர்ந்து வெளிவரும். அது உள்ளது உள்ளபடியும் உண்மையை உரக்கச் சொல்லும் வகையிலும் பகுப்பாய்வுகளை வழங்கும் வண்ணம் இருக்கும். காணத் தவறாதீர். சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். தொடர்ந்து ஆதரவு தாருங்கள். அறம் தமிழ், இது உங்களின் குரல். இனி தொடர்ந்து எதிரொலிக்கும்.